பத்து கன்னிகைகள் பற்றி இயேசு கிறிஸ்து சொன்ன உவமையின் நோக்கம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்காக நாம் விழித்திருந்து எச்சரிப்பாக வாழ்வதற்காகவே. இயேசு கிறிஸ்துவின் வருகை எதிர்பாராத நேரத்திலும் அறியாத வேளையிலும் இருக்கும் என்பதினால் நாம் அனைவரும் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று இந்த பத்து கன்னிகைகளின் உவமை நமக்கு உணர்த்துகின்றது. இந்த பத்து கன்னிகைகளில் புத்தியுள்ள ஐந்து கன்னிகைகளிடம் இருந்தும் புத்தியில்லாத ஐந்து கன்னிகைகளிடம் இருந்தும் நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்பதை பற்றி இந்த வேதாகம பெண்கள் என்கின்ற தொடரில் எபிசோடு எழுபத்தி ரெண்டில் விரிவாக பார்க்கலாம். நம்ம Bible Wisdom Tamil சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இந்த பத்து கன்னிகைகளின் உவமையை புரிந்து கொள்ள யூதர்களின் கலாச்சார பின்னணியை தெரிந்து கொள்வது முக்கியம். இயேசு கிறிஸ்து பிறந்த யூத குலத்தில் திருமண வைபவம் பொழுது சாயும் அந்தி வேளையில்தான் ஆரம்பமாகும். அந்த விதமே இந்த உவமையும் அந்தி வேளையில்தான் ஆரம்பமாகின்றது. திருமணத்தை நடத்திய பின்பு மணப்பெண்ணின் வீட்டில் ஏழு நாட்கள் திருமணத்தை நடத்துவார்களாம். அதன் பின்புதான் மணவாளன் தன் மணவாட்டியை அழைத்து கொண்டு தன் வீட்டிற்கு செல்வார். மணவாளன் வீட்டில் விருந்து இரவு நேரங்களில்தான் நடைபெறும். திருமணமான மணமக்களும் அவர்களது குழுவினரும் மணவாளன் வீட்டை நெருங்கும் போது அவர்களை வரவேற்க கன்னிகைகளினாலான ஒரு குழு அவர்களை எதிர்கொண்டு செல்லும். புதுமண தம்பதிகள் வருவது இரவாக இருப்பதினால் கன்னி பெண்கள் தங்கள் கைகளில் துணியில் எண்ணெய் தோய்த்த தீப்பந்தங்களை ஏந்தியிருப்பார்களாம். புதிய மணமக்களை எதிர்கொண்டு அவர்களை வரவேற்று யாவரும் விருந்து சாலையை அடைந்தவுடன் அந்த வாசல் அடைக்கப்படும். யூதர்களின் திருமண முறைகள் எப்படி நடந்தது என்கின்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். இந்த உவமையில் சொல்லப்பட்ட பத்து கன்னிகைகள் எரிந்து கொண்டிருக்கும் தீவட்டிகளை கையில் ஏந்தி கொண்டு திருமண ஊர்வலத்தை எதிர்நோக்கி காத்திருக்கின்றனர். ஆனால் மணமக்கள் வர காலதாமதமாகின்றது. நடு இரவு கடந்து போகிறது. இரவு உணவு உட்கொள்ளாததினாலும் அதிக நேரம் காத்திருந்ததினாலும் இந்த பத்து கன்னிகைகளும் சோர்வடைந்து தூங்கி விடுகின்றனர். இந்த காலத்தை போல மொபைல் போனும் வாகன வசதியும் இல்லாததினால் பலவித காரணங்களினால் தொலைதூரத்தில் இருந்து வரும்போது காலதாமதம் ஏற்பட வாய்ப்பு ஏற்படும். ஆகவே மணவாளன் வருகின்றார் என்கின்ற ஆரவாரத்தை கேட்கும்போது கன்னிகைகள் எதிர்கொண்டு செல்ல ஆயத்தமாக இருக்க வேண்டும். அந்த வண்ணமே திடீரென்று மணவாளன் வருகின்றார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்கின்ற சத்தம் உண்டானது. பத்து கன்னிகைகளும் வேக வேகமாக எழுந்திருக்கின்றனர். ஆனால் எல்லாருடைய தீவெட்டிகளும் ஏறக்குறைய அணைகின்ற நிலையில் இருக்கின்றது.
இதில் ஐந்து கன்னிகைகள் மட்டும் வேக வேகமாக தங்கள் வசம் இருந்த எண்ணெயை தீவட்டியில் ஊற்றி அதை கொழுந்துவிட்டு எரிய செய்கின்றனர். ஆனால் மீதியுள்ள ஐந்து பேரோ தங்களுடன் கூடுதலாக எண்ணெய் கொண்டு வராததினால் மற்றவர்களிடம் எண்ணெயை கடன் கேட்டனர். ஆனால் அவர்களோ, தங்களிடம் உள்ள எண்ணெய் நம் பத்து பேருக்கும் போதாது, ஆகவே நீங்கள் கடைக்கு சென்று உங்களுக்கு வேண்டிய எண்ணெயை நீங்கள் வாங்கி கொண்டு வாருங்கள் என்று சொல்கின்றனர். ஆகவே இந்த ஐந்து கன்னிகைகள் கடைக்கு சென்றனர். இப்படி அவர்கள் சென்ற சமயத்தில் மணவாளன் வந்துவிட்டபடியினால் கொழுந்து விட்டு எரியும் தீவெட்டிகளுள்ள கன்னிகைகள் அவருடன் மணவீட்டிலுள்ள விருந்து சாலைக்குள் சென்றனர். கதவும் அடைக்கப்பட்டது. இந்த ஐந்து பேரை புத்தியுள்ளவர்கள் என்று இயேசு கூறுகின்றார். இந்த ஐந்து பேரை நாம் மறுபடியும் பிறந்தவர்களுக்கு ஒப்பிடலாம். இப்படியாக கடையிலிருந்து எண்ணெயை வாங்கி கொண்டு வந்த மற்ற கன்னிகைகளும், ஆண்டவரே, எங்களுக்கும் நீர் கதவை திறக்க வேண்டும் என்று குரல் எழுப்பினர். ஆனால் மணவாளனோ, நான் உங்களை அறியேன், நீங்கள் யார் என்றே எனக்கு தெரியாது என்று சொல்லி அவர்களுக்கு அனுமதியை மறுத்துவிட்டார். வேதாகமம் இவர்களை மணவாளனுடன் விருந்து சாலைக்குள் செல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டும் செல்ல முடியாத புத்தி இல்லாத கன்னிகைகள் என்று கூறுகின்றது. இவர்களை நாம் மறுபடியும் பிறவாதவர்களுக்கு ஒப்பிடலாம். மணவாளனை எதிர்கொண்டு அழைக்க தகுதியுள்ளவர்கள் என்று தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்தான் இந்த பத்து கன்னிகைகள். இவர்கள் திருமண வீட்டின் விருந்து சாலைக்குள் மணவாளனோடு போக விரும்பினர். அனைவருமே தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு தீவெட்டிகளை எடுத்துக்கொண்டுதான் மணவாளனின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தனர். மணவாளன் வர தாமதித்ததினால் அனைவருமே களைப்படைந்து தூங்கிவிட்டனர். திடீரென்று மணவாளன் வருகையை குறித்த சத்தம் கேட்டதும் துடித்தெழுந்தனர். ஆனால் அவர்களின் தீவெட்டியோ அணையும் நிலையில் இருந்ததினால் எதிர்பாராத நிகழ்வுகளை எதிர்பார்த்த புத்தியுள்ள ஐந்து பேர் தங்கள் கைகளிலே எண்ணெய் இருப்பு வைத்திருந்ததால் அவர்கள் சென்றுவிட்டனர். ஆனால் மற்ற ஐந்து பேரோ போதுமான ஆயத்தமில்லாது எண்ணெய் இல்லாதிருந்தனர். அவர்களது ஜாக்கிரதையற்ற இந்த செயல் அவர்களை புத்தி இல்லாதவர்களாக நமக்கு காட்டுகின்றது. புத்தியுள்ளவர்கள் என்று அழைக்கப்பட்ட ஐந்து கன்னிகைகள் தொலைநோக்கு பார்வையுடையவர்களாக எதிர்பாராத நிகழ்வுகளுக்கும் தங்களை ஆயத்தமாக வைத்திருந்தனர். மணவாளனை எதிர்கொண்டு அழைக்கும் தங்களது பொறுப்பை அவர்கள் நன்கு உணர்ந்திருந்தனர். ஏதாவது தவறு நடந்தால் ஏற்படும் பின்விளைவுகளை குறித்து சிந்தித்திருந்தனர். மணவீட்டின் விருந்து சாலையில் தங்களுக்கு கிடைக்கவிருக்கும் மகிழ்ச்சியை கவனத்தில் கொண்டு மிக ஜாக்கிரதையாக அவர்கள் தங்களது காரியங்களை செய்தனர். தங்களுக்கு தேவையான எண்ணெயை தங்களால் கடன் கொடுக்க முடியாது என்று ஞானமாக முடிவெடுக்கும் திறன் படைத்தவர்களாக இருந்தனர். மணவாளன் மீது மதிப்பும் பயபக்தியும் கொண்டவர்களாக இவர்கள் மணவாளனுடைய வருகையை அலட்சியம் செய்யவில்லை. எல்லாவற்றிற்கும் தயார், எப்பொழுதும் தயார் என்கின்ற நிலையில் ஞானமாக மணவாளனை எதிர்கொண்டு புத்தியுள்ள கன்னிகைகளாக இவர்கள் இறுதி வரை இருந்தனர். மணவாளனோடு மணவீட்டிலுள்ள விருந்து சாலைக்குள் சென்றனர். தேவன் கொடுத்த விழிப்புணர்வை சரியான வழியில் பயன்படுத்தி இந்த ஐந்து பேரும் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றனர். நம்முடைய வாழ்க்கை இந்த புத்தியுள்ள ஐந்து கன்னிகைகளைப் போல இருக்கின்றதா, அல்லது புத்தியில்லாத ஐந்து கன்னிகைகளைப் போல இருக்கின்றதா?
தேவன் கொடுத்த விழிப்புணர்வை நாம் ஞானமாக சரியான வழியில் புத்தியுள்ள ஐந்து கன்னிகைகளைப் போல பயன்படுத்தினால்தான் நாமும் கூட நித்தியத்திற்குள் பிரவேசிக்க முடியும். அதை வலியுறுத்திய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆகவே நீங்களும் ஆயத்தமாக இருங்கள் என்று சொல்வதை மத்தேயு இருபத்தி நாலு நாற்பத்தி நாலில் நாம் பார்க்க முடியும். நீங்கள் நினையாத நேரத்திலே அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள் என்று லூக்கா இருபத்தி ஒன்னு முப்பத்தி நாலு நமக்கு சொல்கின்றது. மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று லூக்கா இருபத்தி ஒன்னு முப்பத்தி ஆறில் அவர் கூறுகின்றார். ஆகவே நாம் கறையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாக சமாதானத்தோட கூட அவரது சந்நிதியில் காணப்படும்படியாக ஜாக்கிரதையாக இருங்கள் என்று அப்போஸ்தலன் பேதுரு ரெண்டு பேதுரு மூணு பதினாலில் நமக்கு அறிவுரை கூறுகின்றார். ஆகவே நாம் இந்த புத்தியுள்ள ஐந்து கன்னிகைகளைப் போல மணவாளனின் வருகைக்கு ஆயத்தமாக எச்சரிப்போடு ஜாக்கிரதையாக வாழும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது அவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவரோடு கூட பரலோகத்தில் நித்தியம் நித்தியமாக வாழும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும். யோவான் பதினாலு ரெண்டு மூணு வசனங்கள் சொல்கின்றபடி அவர் வந்து நம்மை அவரிடம் சேர்த்து கொள்வார். இந்த புத்தியில்லாத கன்னிகைகளைப் போல ஆயத்தமில்லாமல் எச்சரிப்பை அலட்சியம் பண்ணி அஜாக்கிரதையாக வாழ்ந்தால் நித்திய அழிவாகிய தண்டனை கிடைக்கும் என்று அப்போஸ்தலன் பவுல் ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்னு ஏழு முதல் பத்தில் நமக்கு அறிவுரை கூறுகின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகின்ற நாளும் நாளிகையும் நமக்கு தெரியாத காரணத்தினால் விழிப்புள்ளவர்களாக புத்தியுள்ள கன்னிகைகளாக நாம் இருக்க வேண்டும் என்று இயேசுவே இந்த உவமையின் மூலம் நமக்கு கற்பிக்கின்றார். ஆகவே எந்த தருணத்திலும் இயேசு வருவார், நாம் அவரோடு செல்ல வேண்டும் என்கின்ற விழிப்போடு வாழ்ந்து அவரது சந்நிதியில் காணப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். நம் சேனலை உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். இந்த வேதாகம பெண்கள் என்கின்ற தொடரில் முதல் எழுபத்தி ஒன்று எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.